மாணவ மாணவிகளுக்கு என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வெண்பா. பாக்கள் மொத்தம் 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அதில் முதல் பா வந்து வெண்பா. வெண்பா முறையில் எப்படி பாடல் இயற்ற வேண்டும், அதற்கான பொது இலக்கணம் என்ன, அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல வெண்பா வந்து முதல்ல இது பாருங்கள், செப்பலோசை பெற்று வரும். முதல்ல வெண்பாவினுடைய பொது இலக்கணனாலே அதனுடைய ஓசை என்னென்னா செப்பலோசை. ஒரு மதிப்பெண்ணில் கேட்கலாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கலாம். நம்மளுக்கு கேட்டாங்கன்னா வெண்பாவினுடைய ஓசை என்ன அப்படின்னா செப்பல் ஓசை. அடுத்து ஈற்றடி முச்சீராய் ஏனைய அடிகள் நாற்சீராய் வரும். அதாவது ஈற்றடி என்றால் இறுதி அடின்னு அர்த்தம். இறுதி அடி வந்து 3 சீரில் தான் இருக்கும். அதாவது 3 சீர், 3 சொல்லில் இருக்கும். மற்ற அடிகள் பூராமே வந்து 4 சீரில் இருக்கும். சரியா? இறுதி அடி வந்து 3 சீராகவும் மற்றைய அடிகள் 4 சீராகவும் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு கீழே ஒரு பாட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள், திருக்குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மேலே 4 சீர் இருக்குது, கீழே 3 சீர் இருக்கா? அப்படின்னா இறுதி அடி பூரா 3 சீரை உடையதாக இருக்கும். மற்ற அடிகள் இதில் 2 அடி தான் இருக்குது. அப்படின்னா முதல் அடி 4 சீர், கடைசி அடி 3 சீர். அடுத்து பாருங்கள், வெண்பா வந்து இயச்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் பெற்று வரும். இயச்சீர்னா என்ன? தேமா புளிமா. அடுத்து வெண்சீர்னா என்ன? வெண்சீர் வந்து காய்ச்சீர். அதாவது தேமா புளிமா அது வரும். இன்னொன்று காய்ச்சீர். காய்ச்சீர் வந்து 4மே வரும். எது அப்படின்னா காய்ச்சீரில் 4 எண்ணம் இருக்குல்ல, அதாவது தேமாங்காய், புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய் அப்படின்னு சொல்லிட்டு 4மே வரும். தேமா புளிமாவும் வரும், கூவிலம் கருவிலம் வரும், இங்கு காய்ச்சீர் வரும். நல்லா கவனிச்சுக்கணும். இயச்சீர் வெண்டலைனாலே தேமா புளிமா கருவிலம் கூவிலம். வெண்சீர் வெண்டலை அப்படின்னாலே காய்ச்சீர். காய்ச்சீரில் 4மே நம்மளுக்கு வரும். அடுத்து பாருங்கள், இந்த வெண்பால பாடல் இயற்றக்கூடிய முறை வந்து 2 அடியிலிருந்து 12 அடி வரைக்கும் எழுதலாம். 2 அடியிலிருந்து 12 அடி வரைக்கும் இருந்தால் அது வெண்பா. சரியா? 13 அடிகள்லையும் எழுதுகிறாங்களாம், அது களி வெண்பான்னு சொல்கிறாங்க. வெண்பாலையே 13 அடியில் இருந்துச்சுன்னா அது களி வெண்பா. 12 அடி வரைக்கும் இருந்தால் தான் வெண்பால வருது. 13 அடி மட்டும் களி வெண்பால போகுது. சரியா? இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம், வெண்பால எந்த பாடலாக இருந்தாலும் அதை ஈற்றடியின், ஈற்றடி அப்படின்னா இறுதி அடி, இறுதி அடியின் இறுதி சீர் இருக்குல்ல, கடைசி சொல், அது நாள், மலர், காசு, பிறப்பு, இந்த 4ல் ஒன்று கொண்டு முடியும். ஓரசைச்சீர். நாள், மலர், காசு, பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு ஓரசைச்சீரை பெற்று முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை நமக்கு ஸ்கூலாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3 மதிப்பெண் வினாக்கள்லையும் 4 மதிப்பெண் வினாக்கள்லையும் கேட்குறாங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ரொம்ப கேட்கக்கூடிய ஒரு பாடப்பகுதியாக இது இருக்குது. அதனால் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. சரியா? நன்றி, வணக்கம்.